உலகமெங்கும் இருக்கும் எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த அற்புதமான பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் என்ன அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் பெயர்ச்சி அடையலை, உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம பூமியில் இருக்கிறதுனால சூரியன் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் அப்படியே ஒவ்வொரு முப்பது நாட்கள் அப்படியே பரிபாலனம் பண்ணிட்டு வர்றார். அந்த வகையில் இந்த பித்ருக்காரகன் சூரிய பகவான் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மேஷ ராசியில், அதாவது சித்திரை மாதம், வருடத்தின் தமிழ் வருடத்தின் முதல் மாதம். இந்த வருடம் வந்து தமிழ் வருடம் விசுவாவசு வருடம். விசுவாவசு வருட பலன்கள்லாம் போட்டிருக்கோம், நீங்கள் அதில் டிஸ்கிரிப்ஷனை பார்த்தீங்கனாலே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேஷ ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா உச்சம். சித்திரை மாதம் அப்படிங்கும்போது இந்த உச்சம் எதனால அப்படின்னா, பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள இடைப்பட்ட தூரம் கம்மி. அதனால தான் அந்த கிரகண கதிர்கள் அப்படியே நமக்கு பூமியில் விழுறது உச்சம். இந்த உச்சமடைந்த சூரிய பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார்? பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ற பிரயாணம் பண்றார். இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இது ஏன் இவ்வளோ மூணு நாள் நாலு நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருத்திகை ஒரு பாதம் தான் அந்த மேஷ ராசியில், இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரிஷப ராசியில் வந்துடும். அதனால் இந்த குறுகிய காலம் இந்த சூரிய பகவான் அவருடைய நட்சத்திர சாரமான கிருத்திகை நட்சத்திரத்திலே பிரயாணம் பண்றார். ஆக இந்த சூரிய பகவான் மேஷ ராசியில் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அற்புதமான சூரிய பகவானின் உச்ச பெயர்ச்சி. சித்திரை மாசம்னாலே உச்சம்தான் மேஷராசியில. இந்த கடகராசி என்பவர்களுக்கு சூரிய பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. ஒரு உயர்வை கொடுக்குறவரே அவர் தான். அதுக்காக தான் நான் சொல்லுவேன், சூரிய வழிபாடு பண்ணுங்க. தினந்தாலும் சும்மா சூரிய பகவானை பார்த்துட்டு போங்க, அது என்ன பெரிய இதுவா? அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா பணம் கண்டிப்பாக வேணும், வாக்குறுதி கண்டிப்பாக நம்ம சரி பண்ணணும். அடுத்தது குடும்பம், குடும்பத்துக்கு தேவையானது. கடகம்னாலே அவங்க வந்து குடும்பத்தோட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு வெற்றிகள் கிடைக்கணும்னா சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் உங்களோட பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துல இருந்தார். ஓரளவுக்கு பரவாயில்லை. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல ஏகப்பட்ட கிரக கூட்டணியோடு அவர் இருந்துட்டு அவரும் என்னமோ பத்தோட ஒன்று பதினொன்றுங்கிற மாதிரி அப்படியே அத்தோட இது ஒன்று அப்படிங்கிற மாதிரி இருந்தார்.
கரெக்டாக? பரவாயில்லைங்கிற மாதிரி இந்த ஒன்றும் பெரிய இது இல்லை. அந்த வகையில் அவர் எங்கே வர்றாருன்னா ஜீவனஸ்தானம், பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல வர்றது பெரிய விசேஷம். உபஜயஸ்தானங்கள்ல அதுவும் ஒன்று. இந்த இடத்துல வரும்போது ஒரு உச்சம் வேற. என்ன உச்சமடைந்த சூரிய பகவான் உங்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகளை கொடுத்து ஒரு சிறப்புகளை கண்டிப்பாக கொடுப்பார். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தை அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பினை கண்டிப்பாக கொடுப்பார். குடும்பத்தில் குழப்பங்களை குறைப்பார், சந்தோஷத்தை அதிகப்படுத்துவார், பரபரப்பை ஏற்படுத்தி கொடுப்பார், சுறுசுறுப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் நினைச்ச காரியங்களில் வெற்றியை கிடைக்க ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். அந்த வகையில் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் முழு உச்ச பலத்தோடு அவர் சஞ்சாரம் பண்றார் சூரிய பகவான். அப்போ உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். இந்த வேலையை இப்படித்தான் செய்யணும், அப்பதான் நமக்கு வெற்றி. உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி, பொறுமையாக செயல்படுவீங்க. அதற்குண்டான வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு பதினொன்று குடைய அதிபதி சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ற நேரம் ஒரு அற்புதமான சஞ்சாரம், அற்புதமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு சொத்து வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பார். சொத்து சுகங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சில பேருக்கு வீடு, மனை, வாகனம், சில பேருக்கு வந்து இந்த வாகனம் ரொம்ப பழசாக எடுத்து வேற வாங்கலாம், டக்குன்னு வாங்கிடுவீங்க. அதேமாரி வீடு வாங்கணும் முடிவு பண்ணிட்டீங்க, பணமெல்லாம் இருக்குது, இடம் சரியாக அமையல, நல்லபடியாக அமைஞ்சிரும். அதேமாரி குடும்பத்தில் பொருளாதார தேவைகள் அதெல்லாம் பூர்த்தி அடையிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு தாட்டு வரும். அடுத்தபடியாக லாபம், தொழிலில் எப்படி லாபம் வரணும், உத்தியோகத்தில் எப்படி உயர்வுகள் அடையணும், எப்படி பண்ணினா நமக்கு ஒரு நன்மை அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஸ்கெட்ச் போட்டு ஒரு சந்தோஷமாக அதை செஞ்சு ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல சூரிய பகவான் அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அது உச்சம். பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களது தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் தன வரவு தாராளமாக கிடைக்கும். உழைச்சதுக்கு ஒரு பலன் கிடைக்க வேண்டாமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி வாக்குறுதிகள் நீங்கள் சாதாரணமாக யோசிச்சு தான் கொடுப்பீங்க, கொடுத்தீங்கன்னா முடிச்சு கொடுத்துருவீங்க. அந்த மாதிரி. அடுத்தபடியாக குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பார்த்து வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு அருமையான வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி எதிர்பாராத சில நன்மைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரியா? அடுத்தபடியாக இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானத்தில் உச்சமடைந்து சில நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம், காலையில் ஆறுலேருந்து ஏழு சூரிய ஹோரையில் கோதுமை தானம், யதாசக்தி யதாகரண்யம் யதா சௌகரியம், உங்களால் என்ன முடிகிறதோ அந்த கோதுமை தானம் பண்ணுங்க. யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், சரியா? இவங்க அவங்க யாருன்னு கிடையாது, யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம் இந்த கோதுமை தானம். அற்புதமான உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் வேதனைகள் மறையும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு வித அற்புதமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே தனபாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் உங்களது ஜீவனஸ்தானத்தில் உச்சமடைந்து அற்புதமான ஒரு முக்கியமான மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.